ஹாய்ங்க. இந்த நேரத்தில் இந்த வீடியோ நான் எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன்னா, இன்றைக்கி வந்துட்டு டி நகரில் ஷாப்பிங் போயிருந்தோம். நான், என் தங்கச்சி, என் ஃப்ரெண்டு 3 பேர் போயிருந்தோம். சரி சாரி நம்ம வாங்கலாம் அப்படின்ட்டு போத்தீஸ், டி நகர் அந்த பிரிட்ஜுக்கு கீழே இருக்குல்ல போத்தீஸு, அங்கே போயிருந்தோங்க சாரி வாங்கிறதுக்காக. அந்த இடத்துல வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப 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 ஒரு பேட் ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க எனக்கும் என் தங்கச்சிக்குமே. என்னாச்சுன்னா, இந்த மூஞ்சிங்கெல்லாம் வந்துட்டு சாரிலாம் வாங்காதுங்க, இதுங்க வந்துட்டு என்ன சொல்றது, இந்த கடவுளை வர்றதுக்கு தகுதி இல்லாதவங்க, ஒரு மாதிரி ரேசிசம் அது சொல்லுவாங்க. நான் கேள்விதான் பட்டிருந்தேன். பட் ஆனால் இன்னைக்கு வந்துட்டு செல்ஃபா ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க அந்த ரேசிசமை. ஒரு மாதிரி ஒரு அந்த கடவுளில் வந்துட்டு நிறைய நிறைய லேடிஸ் இருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு ஷாப்பிங்காக வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கேவலமாக பார்த்தாங்க எங்களை, மேலேயும் கீழேயுமா. ஏன்னா அவங்க ட்ரீட் பண்ண விதத்தில், அப்புறம் நான் அந்த பேக் ஆன்சர் கொடுத்த விதத்தில் என்ன நடந்ததுன்னா, நாங்கள் சாரி பர்ச்சேஸ் பண்ண போனோம். உள்ளே போயிட்டு சாரி ஒரு 2 சாரி எடுத்துட்டு இப்போ கையில் வச்சிருந்தோம், சூஸ் பண்ணிட்டு இன்னும் சாரீஸ் பார்த்துட்டு இருந்தோம். அந்த 2 சாரியுமே வந்துட்டு என் தங்கச்சி கையில தான் இருந்தது. சரி, அவள் இந்த கவுண்டரில் சாரி பார்த்துட்டு இருந்தா, நான் கொஞ்சம் தள்ளி போய் பார்த்துட்டு இருந்தேன் சாரி. போத்தீஸ் ஸ்டாஃப் ஒரு பொண்ணு வந்தது. அந்த பொண்ணு வந்துட்டு என் தங்கச்சி கிட்ட வந்துட்டு, இந்த சாரியை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கொடுங்க, நான் பில்லிங் கவுண்டரில் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு என் தங்கச்சி வந்து தமிழில் தான் கொடுக்குறாங்க. இல்லைங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன் சாரி, இன்னும் சாரி எடுக்க வேண்டியது இருக்குது, நான் மொத்தமாக எடுத்துட்டு நானே போய் பில்லிங் கவுண்டரில் போய் பில் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ இந்த பொண்ணு வந்துட்டு நாங்கள் சொன்ன ஆன்சரில் சாட்டிஸ்ஃபைட் ஆகாமல் அவங்கள விட ஒரு சீனியர் ஸ்டாஃபை கூட்டு வந்துட்டு, she was wearing Pothys uniform, அந்த லேடியை கூட்டு வந்துட்டு அவங்களும் இதே சொல்ல வைக்கிறாங்க. அந்த லேடி அந்த லேடி கிட்ட போயிட்டு சொல்லி கூட்டு வந்திருக்காங்க. இந்த லேடியும் வந்துட்டு இந்த மாதிரி நீங்க கொடுங்க, நாங்கள் எடுத்து போய் பில்லிங் கவுண்டர்ல வைக்கிறோன்ட்டு. எனக்கு புரியல, அங்க கூட்டம் நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க, அவ்வளோ கூட்டமா இருக்கு. அதுல நீ எங்க சாரியை வாங்கிட்டு போய் நீ பில்லிங் கவுண்டர்ல வைக்கிற. அதே டிசைன்ல எக்கச்சக்கமான சாரி இருக்கு, அதே டிசைன் சாரீஸ் நிறைய பேர் கையில வச்சிருக்காங்க. இதுல நான் பில்லிங் கவுண்டர்ல போயிட்டு நான் எப்படி என் சாரி இதுன்னு சொல்லி நான் சூஸ் பண்ணி வாங்குவேன்? அவ்வளோ நீ கைண்ட் ஹார்ட்டடா இருக்கேன்னா, நாங்கள் உள்ள என்ட்ரி ஆன உடனே நீங்க வந்து எங்களுக்கு வந்து கைட் பண்ணியிருக்கணும். சரி, இவங்க வந்திருக்காங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க இவங்க, இவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியுதோ இல்லையோ, இல்லை இவங்களை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, சரி ஓகே இவங்களை நம்ம கைட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கைண்ட் ஹார்ட்டடாக பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கணும். டைரெக்டாக வந்துட்டு அங்கே ஒரு என்ன சொல்ற, ஒரு 500 பீப்புள்ஸ் இருப்பாங்கங்க அந்த இடத்துல. அவ்வளோ கூட்டமா இருக்கு. அந்த மக்கள் எல்லாம் விட்டுட்டு எங்க கிட்ட வந்துட்டு நீங்க சாரியை கொடுங்க சாரியை கொடுங்கன்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இத்தனைக்கும் நாங்களும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். எனக்கு புரியல, அந்த சாரியை நாங்க திருடிட்டு எடுத்துட்டு போயிடுவோமா, இல்ல அந்த சாரி வாங்குற தகுதி கூட எங்களுக்கு இல்லையா ஆஸ் அ ஹியூமன் பீங்கா? எனக்கு புரியவே இல்லை. அவ்வளோ ஒரு பேட் ஃபீல் பண்ண வச்சாங்க. இத்தனைக்கும் நான் ஒரு மீடியா பர்சனுங்க. மீடியா பர்சன் இவ்வளோ வருஷம் மீடியாவில் வந்துட்டு ஒரு 4 பேருக்கு தெரியிற அளவுக்குனாச்சும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் நம்புறேன். ஏன்னா அந்த கூட்டத்தில் ஒரு 4 பேர் என்னை பார்த்தாங்க, பேசுனாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. எனக்கே இந்த நிலைமை, அந்த இடத்துல ஒரு ரேசிசம் எங்க மேல திணிக்கிறாங்க. ஒரு மீடியா பர்சனா இருக்கிற, ஒரு தெரிஞ்ச ஒரு நோன் ஃபிகரா இருக்கிற எங்களுக்கே இந்த நிலைமைனா, தெரியாத மக்களுக்கெல்லாம் என்ன சொல்றது, வெளி உலகமே தெரியாத மக்கள், ஒரு இன்னசென்ட் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு திணிப்பீங்க நீங்க ரேசிசம் நீங்க? எனக்கு புரியவே இல்லை. இத்தனைக்கும் நாங்க நின்றுட்டு I am asking them, ஏன் இந்த லேடிஸ் இவ்வளோ இப்படி ட்ரீட் பண்றாங்க? நீ ட்ரீட் பண்றேன்னா பக்கத்துல இருக்கிற லேடிஸ் கிட்டயும் போய் கேளு, நீ அங்க கொடுங்க, நாங்க அதை போய் பில் கவுண்டர்ல வைக்கிறோம்ட்டு. யாருக்கிட்டயுமே கேட்கல. டைரக்டா வந்து எங்க கிட்ட மட்டும் வந்துட்டு இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல என் தங்கச்சி லிட்ரலா வந்துட்டு ஒரு மாதிரி அழுகிற ஸ்டேஜ்ல வந்துட்டா. எனக்கும் அந்த ஸ்டேஜ் இருக்கு. ஏன்னா ஒரு அவ்வளோ மக்கள் முன்னாடி வந்து நம்மளை இப்படி பண்ணும் போது யாரா இருந்தாலுமே கண்ணு கலங்குவாங்க. நான் I should not break out. ஏன்னா நான் பிரேக் அவுட் ஆனேன்னா even my sister will break out சொல்லிட்டு நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் பேசிட்டு இருக்கேன். இதுல வந்துட்டு ஒரு பர்சன் வந்தாருங்க, அங்க மேல் ஸ்டாஃப் வந்தாரு. மேல் ஸ்டாஃப் வந்துட்டு என்னை பார்த்தோன்னே he started talking in Hindi. நான் கேட்குறேன், நான் தமிழ்ல தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க ஏன் ஹிந்தியில பேசுறீங்கன்ட்டு. அகைன் அவர் வந்துட்டு அப்புறம் நார்மலா தமிழ்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்துட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டாரு. I explain everything. He asked me sorry. அவரோட sorry I am not accepting, because அவர் தப்பு பண்ணல, அவர் மேல எனக்கு கோவமும் கிடையாது. எனக்கு கோவம் வந்துட்டு அந்த 2 லேடிஸ் மேல who insulted us before that crowd, என்னையும் என் தங்கச்சியுமே. லைக் நாங்க எங்களை பார்த்தா திருட்டு கொட்டம் மாதிரி இருக்கான்னு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த 2 லேடிஸுங்க வந்துட்டு எங்களை ஒரு மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் பேடா பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க நிறைய லேடிஸு இல்ல, அந்த ஸ்டாஃப் மெம்பர் வந்து ஒருத்தவங்க காணாமலே போயிட்டாங்க அந்த கூட்டத்துல, எங்க முன்னாடியே வரல. இன்னொரு ஒரு லேடி வந்துட்டு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ சொல்லிட்டு அப்படி தௌலத்தா நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி நீ என்ன பண்ண போற அப்படின்ட்டு. எனக்கு புரியல. எனக்கு some person is coming to your shop, customer is king, இதுதான் வந்துட்டு மந்திரம். எல்லாருமே எல்லா ஸ்டாஃபுக்குமே சொல்லி கொடுக்கறது. ஏன் இது உங்க போத்தி சொல்லி கொடுக்கலையா உங்களுக்கு? எனக்கு புரியவே இல்லை எனக்கு. அதுவும் அவ்வளோ பெரிய பிராண்டு போத்தீஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி நடக்குது. இதை விட பெரிய பிராண்ட்ல எல்லாம் போயிட்டு ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு எந்த ஒரு கடையிலுமே நடத்துனதே கிடையாதுங்க. ஏன் விண்டோ ஷாப்பிங் பண்ண கூட போயிருக்கோங்க, அப்ப கூட யாருமே எதுவுமே ட்ரீட் பண்ணதே கிடையாது. ஆனா இவங்க வந்துட்டு டைரக்டா வந்துட்டு எங்களை இன்சிஸ்ட் பண்றாங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்கன்ட்டு. ஏன் அந்த சாரியை தூக்கிட்டு ஓடிடுவோமா நாங்க?
அவ்வளோ ஒரு கேவலமாக ட்ரீட் பண்ணுறீங்க. அது ரேசிசம் அப்படியே திணிக்கிறீங்க. இந்த மூஞ்சிங்களெல்லாம் இப்படி தான் ட்ரீட் பண்ணணுன்ட்டு. Don't judge a book by its cover. புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம். ஸோ எனக்கு நடந்த மாதிரி மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது. ஏன்னா இவ்வளோ நாள் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்போவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன் இப்படிலாம் நடக்குதுன்ட்டு. பட் ஆனால் இன்னைக்கு நேர்லேயே I felt bad. I'm really sorry. இன்னைக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அந்த ரெண்டு ஸ்டாஃப் கடைசி வரைக்கும் எங்ககிட்ட சாரி கேட்கவே இல்லை. அப்படியே அவங்க நின்றுட்டே இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே எங்களை பார்த்து ஒரு மாதிரி மேலே கீழே பார்த்துட்டே இருந்தாங்க. இவ்வளோ பெரிய பிராண்டில் இப்படி ஒரு கேவலமாக நடக்குது, அப்போ பார்த்துக்குங்க எங்கெங்கெல்லாம் என்னென்ன நடக்கும்ன்ட்டு. Sorry to say this, Pothys staff were really bad. They were treating us bad.